கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பதினான்கு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை தசமி. இரவு பத்து மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் தேய்பிறை ஏகாதசி. ஹஸ்த நட்சத்திரம் பிற்பகல் பனிரெண்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் சித்திரை நட்சத்திரம். தியாகியம் முப்பத்தி ஆறு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு நாளிகைக்கு அமிர்த யோகம், பதினான்கு புள்ளி இரண்டு ஒன்று நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று சுப முகூர்த்த தினம். இன்று இருக்கங்குடி ஸ்ரீ மாரியம்மன், சோழவந்தான் ஜனகமாரியம்மன், காஞ்சி காமாட்சி இத்தலங்களில் வழிபட நன்று. இன்று கண்ணூர் கழித்தல் சூரிய வழிபாடு நன்று. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: சதய நட்சத்திரம் பிற்பகல் பனிரெண்டு மணி ஆறு நிமிடங்கள் வரை, பின் பூரட்டாதி நட்சத்திரம். திதி தசமி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி இரண்டு நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் விருட்சக லக்னம். இருப்பு பூஜ்ஜியம் நாளிகை இருபத்தி இரண்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சிந்தனை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் மேன்மை, சிம்மம் முயற்சி, கன்னி குழப்பம், துலாம் அலைச்சல், விருச்சகம் தனம், தனுசோ பெருமை, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் உதவி.